ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வாழ்நாளில் எல்லார்கிட்டேயும் நல்லவங்களாவே வாழ முடியுங்களா? எல்லார்கிட்டையுமே நல்ல பேர் எடுக்க முடியுமா? அது வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்டேயும் சரி, இல்லை வெளியில் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் ஆஃபீஸ்லேயும் சரி, எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியான நல்லவங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க, பொறுப்பானவங்க அப்படின்னு நம்ம பேர் எடுக்க முடியுங்களா? நல்லவங்களா இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அது எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. முதல்ல நம்ம வீட்டிலேயே பார்த்துக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கிறோம் வச்சுக்கோங்களேன். ஒரு 2 பிரதர் 2 சிஸ்டர் 4-5 பேர் இருக்கிறோம் வச்சுக்கோங்களேன். அதில் யாருன்னா ஒருத்தர் தான் ரொம்ப பொறுப்பாக வேலை செய்வாங்க. 4 பேருமே ஒரே மாதிரி வேலை செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதில் யாராவது ஒருத்தர் பொறுப்பாக வேலை செய்வாங்க. கண்டிப்பாக அந்த பொறுப்பாக வேலை செய்கிறவங்கள அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது முக்கியமான வேலை கொடுக்கணும்னா அந்த யார் ரொம்ப பொறுப்பாக நல்லபடியாக செய்து முடிப்பாங்களோ அவங்கள கூப்பிட்டு தான் அந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லுவாங்க. இது ரொம்ப வாடிக்கையாகவே போயிடும் அந்த வீட்டில். அதாவது ஏதாவது ஒரு பொறுப்பான வேலை கொடுக்கணும், இந்த வேலை இவங்க கிட்ட கொடுத்தா ரொம்ப பொறுப்பாக முடிப்பாங்க அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருப்பாங்க ஏற்கனவே வீட்டில் இருக்கிறவங்க. ஸோ அவங்கள மட்டும் கூப்பிட்டு இந்த வேலையை நீ செஞ்சு முடிச்சிடு அப்படின்னு சொல்லுவாங்க. நாம அப்படி பொறுப்பாக இருந்தாக்கா நமக்கு இடப்பட்ட வேலையை கண்டிப்பாக நம்ம முகம் கோணாம ரொம்ப கண்ணும் கருத்துமா செஞ்சு முடிப்போம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு சிலருக்கு இயற்கையாகவே நல்லவங்களா இருக்கணும், நல்லா மற்றவங்க சொல்கிறத கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும். அது வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் ஆஃபீஸில் போய் வேலை செஞ்சாலும் சரி, நமக்கு இடப்பட்ட வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு மனப்பான்மையோட சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க அந்த மாதிரி அவங்களுக்கு இடப்பட்ட வேலையை அவங்க செஞ்சு முடிப்பாங்க. அதே போல் ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து நம்மளை போல் எல்லாரும் ஸ்டாஃபுங்க இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய உயர் அதிகாரி வந்து நம்மளை மட்டும் தான் கூப்பிட்டு அந்த பொறுப்பாக யார் இருக்கிறாங்களோ அவங்கள வரைக்கும் தான் கூப்பிட்டு இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருப்பா, இந்த டைம்குள்ளே இதை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து அது ஒரு பெருமையாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு பெருமையாக இருக்கும், பரவாயில்ல இவ்வளோ பெரிய வேலை நம்ம நம்பி கொடுக்குறாங்க, நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படின்ட்டு கண்ணும் கருத்துமா பொறுப்பாக நம்ம செஞ்சு முடிப்போம். ஆனால் இதுவே வாடிக்கையாக போயிடும். அவங்க எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, நீ செஞ்சு கொடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயத்துக்குள்ளே தள்ளி விட்டுருவாங்க. அப்போ நம்மளும் என்ன பண்ணுவோம், நம்ம செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்ம கூட வேலை செய்கிறவங்க எல்லாரும் போயிடுவாங்க அவங்கவுங்க டியூட்டி நேரம் முடிஞ்சு. நம்ம மட்டும் இருந்து செஞ்சு முடிச்சு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் வெளில வருவோம். சரிங்க, இந்த மாதிரி பொறுப்பாக ஒப்படைச்சி வரவங்களுக்கு அவங்க எதனா பெரிய சலுகை கொடுக்க போகிறாங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது எல்லாருக்கும் என்ன மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டோ அதே ட்ரீட்மெண்ட் தான் நமக்கும் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு நிறைய இடத்துல இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்குங்க. நான் ஒர்க் பண்ண பிளேஸில் இவகிட்ட சொன்னால் இந்த வேலை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட தான் சில விஷயங்கள், சில பொறுப்பான விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட தள்ளி விடுவாங்க. நாமளும் நைட் அண்ட் டே உட்காந்து ரொம்ப பொறுப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அதை செஞ்சு கொண்டு போய் கொடுத்துருவோம். அதனால் நமக்கு ஏதாவது ஒரு பெரிய அப்ரிசியேஷனோ இல்லை ஒரு பெரிய சலுகையோ எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. எல்லாருக்கும் எப்படியோ அதே போல தான் நமக்கும் கிடைக்க போகுது. ஆனால் அவங்க மனசில் நம்ம இவகிட்ட வேலையை ஒப்படைச்சா அவங்க நல்லா பண்ணுவாங்கன்ற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு இருக்கும். எல்லாருக்குமே இருக்கும் அந்த எண்ணம்.
அதே போலதான் வீட்லயே இருக்கும் இல்லைங்களா? இந்த நல்லவரா பொறுப்பானவரா இருக்காரு பாருங்க, அவரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவருக்கு இடப்பட்ட வேலையில, எக்ஸ்ட்ராவா அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையில எனக்கு இந்த வேலை இப்போ செய்ய முடியாது, வேற யாருக்குன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன், ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம சுட்டி காட்டலாம், என்ன போலதான் மற்ற ஸ்டாஃபுங்களாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நீங்க கொடுக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. ஒரே ஒரு பதில் சொல்லுவாங்க, நீ உன்கிட்ட கொடுத்தா இதை பொறுப்பா நடத்துவேன்ற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கூப்பிட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பேச்சிலேயே நம்ம என்ன பண்ணிடுவோம், ஐயோ நம்ம மேலே இவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க, நம்பிக்கை வச்சிருக்காங்களே அப்படின்னு நினைச்சு நினைச்சு நம்ம ரொம்ப பொறுப்புணர்ச்சியோடு நம்ம அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்போம். ஆனால் அப்படி செஞ்சு கொடுத்தாலுமே அவங்க நமக்கு கொடுத்த 100 வேலையில 99 வேலை நல்லா செஞ்சிருந்தாலுமே அதை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. அந்த 100 வேலையில ஒரு வேலை மட்டும் தப்பா ஏதாவது சின்னதாக ஒரு எரர், ஒரு மிஸ்டேக் ஏற்பட்டிருந்ததுன்னா அதை வந்து எல்லாரும் முன்னிலையிலே நம்மளை ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. இந்த ஒரு சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இதே தாங்க வீட்லேயும் சரி. வீட்டில் கூட பாருங்க, இந்த 4 பேர் வீட்டில் இருக்கிறாங்கன்னா அந்த ஒருத்தருக்கு மட்டும்தான் கூப்பிட்டு எல்லா வேலையும் கொடுப்பாங்க. நம்ம போய் எதுக்கு எனக்கே கொடுக்குறிய, மற்றவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டியே அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்க. உங்ககிட்ட கொடுத்தா நீ ஒழுங்கா பண்ணுவேன்றதால தான் உன்னை கூப்பிட்டு கொடுக்குறேன். அதாவது யாரு சொன்னா வேலை செய்யறாங்களோ அவங்களே தாங்க திருப்பி திருப்பி வேலை வாங்குவாங்க. வீட்லயும் சரி. மற்றவங்கெல்லாம் வந்து யாரும் வாலண்டரி பண்றதில்லை, இப்பெல்லாம் யாரும் முன்னுக்கு வரதில்லை. நான் செய்யறேன் கொடுங்க அப்படின்னு செய்யற அளவுக்கு யாரும் முன்னுக்கு வந்து யாரும் வேலை வாங்கி செய்யறதில்லை. நமக்கு கொடுக்கலையா ரொம்ப நிம்மதி அப்படின்ட்டு எஸ்கேப் ஆகிட்டு போறவங்க தான் இருப்பாங்க. இப்ப செய்யறவங்க தான் திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த விஷயத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், நல்லவங்களா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா நல்லவங்களா இருப்பது ரொம்ப கஷ்டங்க. இதை வந்து ஒரு சின்ன கதையின் மூலமா நான் சொல்றேன் பாருங்க. ஒரு பிச்சைக்காரர் இருக்கிறாருங்களாம். அவர் வந்து ஒரு 2-3 வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிடுவாராம். டெய்லி அந்த ஒரு வீட்டில் மட்டும் டெய்லி சாப்பாடு போடுவாங்க, மிச்ச வீட்டுல எல்லாம் போட மாட்டாங்களாம். எப்பவுமே பிச்சை எடுக்கிற மாதிரி அவர் அன்னைக்கு போய் பிச்சை எடுத்தாராம். எப்பவுமே பிச்சை போடுவாங்க பாருங்க, அந்த வீட்டுல இருந்து அம்மா வந்து இன்னைக்கு நான் சமைக்கலப்பா, அடுத்த நாள் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்களாம். அந்த பிச்சைக்காரர் அடுத்த வீட்டுல போய் சாப்பாடு கேட்கறாங்களாம். எப்பவுமே சாப்பாடு போடாதவங்க அன்னைக்கு புதுசா வந்து சாப்பாடு போட்டாங்களாம். அதை பார்த்து அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்ததாம். அப்போ அவர் வழியில சொல்லிட்டே போறாராம், எப்பவுமே சாப்பாடு போடாத மகராசி இன்னைக்கு சாப்பாடு போட்டா, தினம் தினம் சாப்பாடு போடுற மூதேவி இன்னைக்கு சாப்பாடு போடல அப்படின்ட்டு சொல்லிட்டு போவாராம். பாருங்க, ஒரு சாதாரண ஒரு பிச்சைக்காரருக்கே ஒரு நம்மளுடைய நல்ல எண்ணங்களை வந்து புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாரு. தினமும் சாப்பாடு போடுற அம்மா வந்து மூதேவியாம், எப்பவுமே சாப்பாடு போடாம ஒரு நாள் சாப்பாடு போட்டவங்க மகராசி அப்படின்னு சொல்றாங்க. இதுதாங்க வாழ்க்கை. இப்படிதாங்க நம்மளோட வாழ்க்கை இருக்கு. இதுதான் நம்ம வீட்டுங்கள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே நல்லா வேலை செய்யறவங்க ஒரு நாள் தப்பா செஞ்சாக்கா நம்மளை சுட்டி காட்டுவாங்க, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துவாங்க. இதுதாங்க யதார்த்தமான வாழ்க்கையில நடக்குது. இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா, நல்லவங்களா நம்ம இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நல்லவங்க ஆனா அதுக்காக, அது கஷ்டங்கிறதுக்காக நம்மளுடைய இயற்கையான குணத்தை நம்ம விட்டுடக்கூடாது, நம்மளுடைய ஒரிஜினாலிட்டியை நம்ம விட்டுடக்கூடாது, நம்மளுடைய நேச்சர் நம்ம யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது.
ஏன்னா நமக்கு தெரியும் நம்மளுடைய மதிப்பு, நம்மளுடைய வேல்யூ நமக்கு தெரியும். அதனால் நம்ம வந்து மற்றவங்களுக்காக செய்யணும்னு நினச்சி செய்யாமல் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நாம் பொறுப்பாக செய்து முடிப்போங்க. மறுபடியும் இன்னொரு அனுபவ கதையின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.